உனக்கு உன் ஜாதி என்ன என்று தெரியாது என்று.
தெரியுமா தெரியாதா? தெரியாது தெரியாது தெரியாது.
அந்த ஜாதி என்று என்ன என்று தெரிந்து கொள்வதிலே என்ன பெருமை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
நான் எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா நான் தெலுங்குல தான் ஓட்டே கேட்பேன். அதுக்காக நான் வந்து ரெட்டியார் தெலுங்கு பேசுறேன், ரெட்டியார் வேற ஜாதி நான் பொண்ணு கொடுக்க முடியுமா, எடுக்க முடியுமா?
நான் யாருன்னு தனக்கே தெரியாம சில ஜென்மங்கள் ஊருக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள பொதுவா அல்லக்கைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அல்லக்கை தான் இவன்.
அதுவும் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே, எஸ்சி தானே.
வெயிட் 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 வெயிட், உன் சைஸுக்கெல்லாம் நக்கல் வேற.
அந்த ஜாதி என்று என்ன என்று தெரிந்து கொள்வதிலே என்ன பெருமை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவசாயம் இல்லாம போச்சுடா.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
நான் ஏதோ பெருசா சாதனை பண்ணிட்டு தான் என்ன பாராட்டினாங்க. இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல, இவரு எங்க அண்ணன். எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு தங்கமான அண்ணன் இவருக்கு கிடைக்கல. கிடைச்சிருந்தா இவரு எவ்வளவோ சாதனை பண்ணிருப்பார்.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களே, என்னுடைய இனிய சகோதரர் தொல் Thirumavalavan அவர்களே, அன்பு தம்பி துரை வைகோ அவர்களே, பொன்முடி அவர்களே, ராஜா அவர்களே, ஐ பெரியசாமி அவர்களே, அந்தியூர் செல்வராஜ் அவர்களே, தம்பி udhayanidhi stalin அவர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
என்னங்க சின்ராசு
என்ற குடும்பத்துல எல்லாரும் வந்தாச்சு, சீக்கிரம் எடு.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
கடந்த முறை இங்க நான் கலந்துகிட்ட கூட்டம் இந்தியா முழுக்க ட்ரெண்ட் ஆச்சு.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
தேர்தல் முடிவுகளை பார்த்து நான் அடைஞ்ச மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. 40ம் நமதேன்னு முழங்கின. நடக்குமா, நடக்க விடுவாங்களான்னு பலரும் பேசிக்கிட்டாங்க.
ஓ அதுவா?
கபி கபி மேரா திலுமே.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம்.
இது சாதாரண வெற்றி அல்ல, வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி.
எப்படி சார் நீங்க வாங்க வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க.
எல்லாத்துக்கும் மேல நம்ம அரசு மேல நம்பிக்கை வச்சு வாக்களிச்சிருக்கிறாங்களே தமிழ்நாட்டு மக்கள், அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
Right, right.
அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா. ஏய்,
2004ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வெற்றியை தலைவர் கலைஞர் அவர்கள் நமக்கு பெற்று தந்தார்.
பழசு, பழைய காமெடி, பழசு. போயிருங்க போயிருங்க.
2004ல நாம 40க்கு 40 வெற்றி பெற்றப்போ ஆளும் அதிமுக மீதான் அதிருப்தியில பெற்ற வெற்றின்னு சிலர் சொன்னாங்க. அது அதிருப்தின்னா 2024ல பெற்றிருக்கக்கூடிய 40க்கு 40 வெற்றி நம்ம திராவிட மாடல் அரசு மேல மக்களுக்கு இருக்கிற திருப்தியில கிடைச்ச வெற்றி.
கூச்சமே இல்ல.
எதிர்பார்க்கவே இல்லையே.
அகில இந்திய அளவில் பாஜகவை தனிமைப்படுத்தினாதான் வெற்றி பெற முடியும்னு சொன்னேன். எல்லாத்தையும் விட நாட்டோட எதிர்காலமும் ஜனநாயகம் தான் முக்கியம்னு தொடர்ந்து சொன்னேன்.
இதெல்லாம் உண்மையா?
அதோட விளைவு தான் 28 கட்சிகளை உள்ளடக்கின இந்தியா கூட்டணியை உருவாக்கணும்.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைம் வேஸ்ட் பண்ணுகிற போட மரியாதையா.
237 உறுப்பினர்கள் பாஜகவுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்து இருக்கிறோம். எந்த பயனும் இல்லை. இப்ப கூட தமிழ்நாட்டில இருந்து 40 பேர் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு போய் என்ன பண்ண போறாங்கன்னு சில அதிமேதாவிகள் கேட்கறாங்க.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
40 பேர் போய் கேன்டீன்ல வடை சாப்பிட போறாங்கன்னு சிலர் கேட்கறாங்க.
அடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா, அருண் சுவை நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
இந்த அக்யூஸ்ட வடை வாங்கி திங்கிறதுக்கு 5-6 தெருவுல பிச்சை எடுத்துடலாம்.
கரெக்ட். நீ ஒன்னு ஆட்டைய போட்டுக்கடா.
ஏய், உனக்கே நல்லா இருக்கா?
நல்லா இருக்கனால தான் தின்னுகிட்டு இருக்கேன்.
வாயால வடை சுடுறதெல்லாம் உங்க வேலை. எங்கள் எம்பிக்கள் கருத்துக்களால உங்களை ஆணவத்தை சுடுவாங்க. Wait and see.
I'm waiting.
கடந்த 5 ஆண்டுகள்ல நாடாளுமன்றத்தில் நம்ம எம்பிக்கள் 9695 கேள்விகள் கேட்டிருக்காங்க.
Sir, this is sir, please, please. This is 1947. What happened? Sir, what happened in 1953? 1953, sir, very important, very important. In 1953, what happened?
No.
Sir.
No.
No, no, sir, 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 I am giving, sir. Thank you for giving this opportunity.
கடந்த 5 ஆண்டுகள்ல நாடாளுமன்றத்தில் நம்ம எம்பிக்கள் 9695 கேள்விகள் கேட்டிருக்காங்க.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
1949 விவாதங்கள்ல பங்கெடுத்திருக்கிறாங்க. 59 தனிநபர் மசோதாக்கள் கொண்டு வந்திருக்காங்க. இதை விட வேற என்ன சர்டிபிகேட் வேணும்?
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க.
வாக்களிச்ச மக்களுக்கு உண்மையா,
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
உங்களுக்கு வாய்ப்பு வழங்கின கட்சி தலைமைக்கு உண்மையா நடந்து
நெக்ஸ்ட்
தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கணும்.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
இந்த 40 எம்பிக்களை வழங்கின தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் சொல்ல விரும்புறது,
3 1 ஏன் 25 லட்சத்துக்கு போட்டுட்டீங்களாடா?
தானவத்தில் சொல்லல, தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் செய்ய போற நன்மைகள் மேல நம்பிக்கை வச்சு சொல்றேன்னு சிதம்பரத்தில் பேசினேன்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
தொடர் வெற்றியால் எனக்கு மமதை வந்துடல, ஆணவம் வந்துடல, மாறாக எனக்கு நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் கொடுத்திருக்கு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நம்முடைய உழைப்பு வீண் போகலை என்ற மன நிறைவு கொடுத்திருக்கு. தமிழ்நாட்டுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக இன்னும் இன்னும் உழைக்கணும்னு என்ற ஊக்கத்தை கொடுத்திருக்கு.
ஏன் இப்படி பாக்குறாரு?
எங்கேயும் தேங்கி நிக்காம முன்னோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. உங்க கண்ணு முன்னாடியே ஃபுல் ஸ்டாப் தெரியக்கூடாது, கமா தான் தெரியணும்.
நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
பஞ்சு நல்லா இருக்கான்னு மட்டும் பார்க்கணும், அதுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. இதை எழுதி மனப்பாடம் பண்ண நான் எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா?
Keep running, keep winning, keep shining, make Tamil Nadu proud. கல்விதான் உங்ககிட்ட இருந்து யாராலும் திருட முடியாத ஒரே சொத்து.
ஆஹா, இவன் அவன்ல.
நம்ம கிட்ட காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுவ, ரூபா இருந்தா புடிங்கிடுவானுவ. ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம்.
அவதாயா இவ?
அடுத்தவங்க சொன்ன தத்துவத்தில நீ ஏன்டா சொல்ற? பேசாம இளநீ வெட்டி குடுறா.
பள்ளி கல்வித்துறை நிகழ்ச்சிகள்ல பொதுவாகவே நான் ஆர்வத்தோடு கலந்துக்கிறது வழக்கம். ஆனா என்னை விட அதிகமாக கலந்துக்கிற ஒருத்தர் இருக்காரு. மேடையில் இருக்கக்கூடிய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது. ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
கள்ளக்காதல் அப்படின்ட்டு தான் இப்போ எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க.
ஆனால் ஒரு பெண்ணோட வந்து பாலியல் தேவை அப்படின்னு ஒன்று இருக்குன்றதை வந்து யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க.
இது டூ மச், இது டூ டூ மச், டூ மச்,
எது எது?
கள்ளக்காதல் ஒரு திருமண பந்தத்தை தாண்டிய ஒரு உறவு.
என்னது, என்ன பேசுற நீ?
அந்த குடும்பத்திலேயே இருக்கிற ஒரு பெண்ணுக்கு ஒரு பாலியல் தேவைன்னு ஒன்று இருக்கும். அதை வந்து இந்த சமூகம் வந்து ஏற்றுக்கவே ஏற்றுக்காது.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
என்னதான் இருந்தாலும் அந்த புருஷன் கூட தான் இருக்கணும், ஒருத்தனுக்கு ஒருத்தி, இப்படியே தான் நம்ம இருக்கணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி இருக்கணுன்ற ஒரு அவசியம் கிடையாது.
இப்படி ஒரு கன்றாவியான மண்டையை எங்காவது பார்த்ததுண்டா இவரானர்?
ஒருத்தனுக்கு ஒருத்தி இப்படியே தான் நம்ம இருக்கணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி இருக்கணுன்ற ஒரு அவசியம் கிடையாது.
எப்படி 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 எப்படி?
எதுக்கு இத்தனை எப்படி?
இல்ல எப்படிப்பா?
எதுக்கு இவ்வளவு சத்தமா?
எப்படி
அப்படி? இப்போ
நம்ம உடல் தேவைங்கிறது வந்து வெளியே யாருமே பேச மாட்டேங்கிறாங்க.
மாப்பிள்ளை
அவங்க வீட்டில் இருக்கிறவங்க வந்து அந்த பொண்ணோட ஃபீலிங்ஸை வந்து புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அவளுக்கு ஒரு தேவை இருக்குன்றதை வந்து புரிஞ்சிக்காம மற்றவங்க மட்டும் ஜாலியாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவள் மட்டும் தனிமையில் உட்காந்துட்டு இருக்கணும்.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
நம்ம உடல் வந்து நம்ம சொத்து. நான் யார் கூட இருக்கணும் யார் கூட இருக்கக்கூடாதுங்கிறத வந்து நான் தான் டிசைட் பண்ணணும்.
இனி வயசுக்கு வந்தா என்ன, வரல என்ன என்ன?
அது வந்து மற்றவங்க சமூகத்தில் இருக்கிறவங்களுக்காக நான் வந்து இவங்க அப்படி நினைப்பாங்க இவங்க அப்படி நினைப்பாங்கன்றதுக்காக நான் எதுக்கு என்னுடைய சந்தோஷத்தை நான் வந்து கெடுத்துக்கணும்?
இதெல்லாம் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா அங்க இருக்கிற பழைய செருப்பால அடிச்சிருப்பாங்க.
ஆனால் நாங்களாம் தனிமையின் காதல்காரியர்.
ஏ வாயப்பாரு வள்ளல்ல.
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
முதுகெலும்பு தெரியுதா?
பல்லு விளக்கியா?
மறந்துட்டேன்.
காலையிலையா?
சும்மா ஒரு 6 மாசம்.
ஆணும் பெண்ணும் சக உயிரிகள், சமமானவர்கள், ஒரே உலகத்தில் ஒருவரை ஒருவர் இணைந்து சார்ந்து வாழ்கிறவர்கள்.
மயிர் நீப்பின் வாழா கவரிமான் அன்னார் உயிர் நிற்பர் மானம் பெரிது.
காதல் என்பது ஒன்றுதான், அதுல என்ன கள்ள காதல் நல்ல காதல்? காதல் அப்படியானால் இது என்ன? திருமணம் கடந்த உறவு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
காதல் என்பது ஒன்றுதான், அதுல என்ன கள்ள காதல் நல்ல காதல்? காதல் அப்படியானால் இது என்ன? திருமணம் கடந்த உறவு.
பெண்கள் தங்களுக்கான சிற்றின்பத்தை தேடிக்கொண்டால் கள்ளக்காதல் என கேவலப்படுத்துகிறார்கள். நாம் அதை அப்படி சொல்லக்கூடாது. திருமணம் கடந்த ஒரு புனிதமான உறவு என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.
திருமணத்திற்கு திருமணம் என்கிற அந்த ஒப்பந்தத்திற்குள் உட்பட்டவர்களுக்குள் இருக்கிற காதலும் கேட்டால் இவையெல்லாம் பண்பாடு என்று சொல்வார்.
ஒரு திராவிடியன் ஸ்டாக்குடைய அரசாங்கம், திராவிடியன் மாடல் அரசாங்கம் எப்படி இருக்கணும்? திருமணம் கடந்த உறவு இருக்கணும்னா தாலி கட்ட தேவை இருக்கா?
ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ.
ஒருவேளை இருக்குமோ?
திருமணம் கடந்த உறவு வச்சுக்கணும்னா தாலி கட்டணுமா? தேவையில்லை. அதனாலதான் அந்த திட்டத்தை கைவிட்டிருக்காங்க, உண்மையான திராவிடியன் மாடல் அரசாங்கத்தை கொண்டு வர்றதுக்கு.
பெண்களே படியுங்கள், பெண்களே தகவல் தொழில்நுட்பத்தை கை கொள்ளுங்கள்.
சுபவீ சொல்றாரு, இந்த பெண் விடுதலை கருத்துக்கள்லாம் பேசுவது மேடைக்கு வேணா சரியா இருக்கலாம், நடைமுறைக்கு ஒத்து வராதுன்றார். அதை சொல்றதுக்கு இவர் யார்?
சூனா பானா.
சுபவீ வந்து ஓவிய அமைப்பில் இருக்கிற ஒரு பெண்ணை பாலியல் ரீதியாக சுரண்டுகிறார் என்னும் பொழுது நான் அதிருப்தி கொள்றேன்.
ஏய்யா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, உனக்கு பேரு சூனா பானா. மூஞ்ச பாரு, மகரை பாரு, மீசைய பாரு, நீ எல்லாம்.
தயவு செஞ்சு சார், இன்னும் ஒரு தடவை அதை ப்ளே பண்ணுங்க sir, please sir.
Sorry, ready, 1 2.
யார் நல்லாட்சி கொடுத்தாலும் அது காமராஜர் ஆட்சிதான் என்று கூறியுள்ள தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் EVKS Elangovan, முதலமைச்சர் மு.க. stalin ஆட்சி காமராஜர் ஆட்சியாக இருக்கிறது என்று தெரிவித்துள்ளார்.
ஸ்டாலினை பொறுத்தவரையில் அவர் நல்லாட்சி தந்து கொண்டிருக்கின்றார்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
ஆகவே என்னை பொறுத்தவரையில் நான் ஸ்டாலினுடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி, காமராஜர் ஆட்சி, காமராஜர் ஆட்சி என்று சொல்வதிலே எனக்கு சிறிது தயக்கமும் கிடையாது.
காமராஜோட ஆத்மாவே காரி துப்புற அளவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
நான் ஸ்டாலினுடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று சொல்வதிலே எனக்கு சிறிது தயக்கமும் கிடையாது.
அடங்கொம்மால, நீ ஒருத்தனுக்கு பிறந்தவனாடா இப்படி பொய் சொல்றேன்னு கேட்போமா கேட்க மாட்டோமா?
நான் ஸ்டாலினுடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று சொல்வதிலே எனக்கு சிறிது தயக்கமும் கிடையாது. ஒருவேளை தப்பி தவறி பரதேசி சிவ சீமானை போன்றவர்கள் வந்து உட்கார்ந்து விட்டால்,
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
இன்னொரு பைத்தியம் இருக்கின்றதே annamalai என்று, அது போன்ற பைத்தியங்கள் வந்து அமர்ந்து விட்டார்.
நீ போடா காஷ்மீருக்கு, நாங்களே தீவிரவாதி அனுப்புறோம், அவன் உன்னை சுட்டு கொல்லட்டும், லவடைக்க பால்.
இன்றைக்கு பெண்களுக்கு எவ்வளவு வசதிகளை நாம் செய்திருக்கின்றோம். நாம் என்றால் முதலமைச்சர் stalin அவர்கள் எவ்வளவு செய்திருக்கின்றார்.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
பேருந்துகளில் இலவசம்.
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? பஸ்ல போறீங்க.
நாங்களும் வந்து சூரியன் தான். எங்க தாத்தா காலத்துலேருந்து எல்லாமே சூரியன் தான், புரியுதுங்களா? இப்போ வந்து எப்படின்னா சொல்கிறதுனே தெரியல எங்களுக்கு. இந்த ஒரு இதுவால் எல்லாரும் வந்து அவ்வளோ ஒரு கேவலப்படுத்துகிறானுங்க எல்லாருமே. டிரைவர், கண்ட்ராக்டர் எல்லாருமே ஓசி ஓசி ஓசி. இவங்கெல்லாம் நாங்கள் கேட்கவே இல்லை. இந்த ஃப்ரீன்றதை நாங்கள் ஒன்றும் கேட்கவே இல்லை.
நான் ஸ்டாலினுடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று சொல்வதிலே எனக்கு சிறிது தயக்கமும் கிடையாது.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
எப்படி
மாதத்திற்கு 1000, கல்லூரியிலே படிக்கின்ற பெண்களுக்கு 1000, 6000 என்று வரிசையாக.
10 ரூபா.
2 நாட்களாக மதுரையில் மழை பெய்து வரும் நிலையில் நவீன அறிவியல் தொழில்நுட்ப அம்சங்களுடன் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு நூலகத்திற்குள் மழை நீர் புகுந்தது.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
சுந்தரா டிராவல்ஸ் திரைப்பட பாணியில் எதிரில் வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு புகையை கக்கியபடி காஞ்சிபுரம் சாலையில் அரசு பேருந்து ஒன்று சென்றதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாயினர்.
கொஞ்சம் அப்ப எப்படி போலாம் ரைட்.
பெரியோர்களே, தாய்மார்களே, சின்னஞ்சிறு பொடிசுகளே, இங்கே பல வியாதிகளை பரப்பிக் கொண்டிருக்கின்ற இந்த நாசக்கார கொசுக்களை எல்லாம் என் எதிரிகளான எதிர்கட்சிக்காரர்கள் ஏவிவிட்ட ஏவுகணை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னடா பொத்து பொத்து விழுகுறாங்க? டேய் இந்தாடா, கொசு மருந்து தானே கலந்தீங்க, வேற எதுவும் கலந்தீங்களா?
அண்ணே, வெறும் கொசு மருந்து அடிச்சா இப்போ உள்ள கொசு எல்லாம் சாகுறது இல்ல.
அதுக்கு என்ன பண்ண?
அதான் ஒரு 10 லிட்டர் பால் டாயில் வாங்கி கொசு மருந்து கூட கலந்து விட்டேன்.
தலைவர் பேரை சொல்லி stalin பஸ் தான் செல்லமா கூப்பிடுறாங்க. stalin பஸ் தான் செல்லமா கூப்பிடுறாங்க.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி, பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.